ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கருவேப்பிலை துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா உளுந்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, பூண்டு, இஞ்சி நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். வேணும்னா எடுத்துக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். அப்புறம் புளி கொஞ்சம் லெமன் சைஸ் மாதிரி புளி, அப்புறம் காஞ்ச மிளகா. இது குழந்தைங்க சாப்பிட்றதால நான் கம்மியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை, அப்புறம் ஒரு தக்காளி. தக்காளி கூட நீங்கள் போடணுன்னா போட்டுக்கலாம். நான் எனக்கு பிடிக்கும், அதனால நான் போடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் எண்ணெய் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு, எண்ணெய் காஞ்சது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் பொன் நிறம் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதை அந்த உளுந்தோட கலர் மாறும்ல, அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூண்டு இஞ்சியும் சேர்த்து திரும்பி அதை ஃப்ரை பண்ணிக்கணும். அதை நல்லா வதக்கிக்கிட்டு அந்த பூண்டும் இஞ்சியோட பச்சை ஸ்மெல் போனதும் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு அதை வதக்கக்குள்ளே இன்னும் தக்காளி நல்லா வதங்கிடும். அப்புறமா புளி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா அதை ஆட் பண்ணி வதக்கணும். இதுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் கருவேப்பிலை ஆட் பண்ணணும். கருவேப்பிலை ஆட் பண்ணி கொஞ்சம் க்ரீனிஷாக வேணும் அப்படின்னா லேசாக வாட்டினா போதும். வாட்டி வாட்டாத மாதிரி எடுத்துட்டோம்னா நல்லா கலர் கொஞ்சம் பச்சையாக வரும். இது நல்லா வதக்கணும்னா கலர் மாறிடும், பட் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் லேசாக தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இது தாளித்து கூட சாப்பிட்லாம். நான் தாளிக்கல, அப்படியே வச்சு சாப்பாடுக்கு இட்லி தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.